சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் வெறும் வேதத்தை மட்டும் தியானிக்காமல் அந்த வேத வசனத்தின் மூலம் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு என்ன நடக்கிறது, என்னென்னலாம் காரியங்கள் நமக்கு இந்த வேதத்தை தியானிக்கிறதின்படியாகவும் அதன்படி நாம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்களுக்கு நாம் விலகி காணப்பட முடியும். அதுதான் ராஜ்யத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். வெறும் ஞாபகம் தரிக்கப்பட்ட ஜனங்களாக மட்டுமல்லாமல், வேதத்தை சுமக்கிற ஜனங்களாக மட்டுமல்லாமல் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், வேத ஆசீர்வாதாகம ஆசீர்வாதத்துக்கு நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது வேதாகம ஆசீர்வாதங்களுக்கு மட்டுமல்லாமல் வேதன் வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளுக்கு, கட்டளைகளுக்கு, ஆலோசனைகளுக்கு, புத்திமதிகளுக்கு, கடிந்து கொள்ளுதலுக்கு நாம் என்ன என்ன செய்ய வேண்டும்? செவி சாய்க்கிறவர்களாக இருக்கிற பொழுது அந்த காரியங்களெல்லாம் நாம் செவனே நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்துகிற பொழுது நாம் கேளாத ஒரு ஞானத்தினாலே முடிசூட்டப்படுவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ ஜனங்கள் வாசம் பண்ணுகிறதுல பெரிய பிரச்சனை இருக்கிறது. வாசம் பண்ணுகிற பொழுதே சுவாசங்கள் நின்று விடுகிற அளவிற்கு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று கடன் பிரச்சனை, நோய் நொடிகள், அல்லது ஏதோ ஒரு வாழ்க்கையில உலக பிரகாரமான தட்டுப்பாடுகள் வருகிற பொழுது ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்ற அளவிற்கு காணப்படும். விடிந்தால் கல்யாணம் போல இன்னும் சில மைல்கள், ஒரு மைல் மட்டுமே இருக்கும், மைல்கல்லாக இருக்கும் ஆசீர்வாதங்கள். ஆனால் இவர்கள் அது நித்திய கண்ண பூர்ண ஆயுஷாய் காணப்பட்டு கொண்டிருக்கும். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளில கர்த்தர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். இந்த வசனம் எங்கே வருகிறது என்று உங்களுக்கு தெரியும் என்றால் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். சரி, நானே சொல்கிறேன். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கீனமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் இரு அமைதியாய் இருப்பான். விக்கினமின்றி வாசம் பண்ணலாம். அதாவது எந்த தொந்தரவும் இல்லாமல் நான் வாசம் பண்ணுகிறதற்கு என்ன நடக்கிறது என்று கேட்டால், நமக்கு கொடுக்கப்படுகிற ராஜ்யத்தினுடைய கட்டளை என்னவென்றால் செவி கொடுக்க வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். நீங்கள் இந்த ஒன்றாவது அதிகாரம் நீதிமொழிகளிலே பலதரப்பட்ட இடத்துக்கு நம்மை இந்த ஒரு அதிகாரம் கொண்டு செல்கிறது. செவி கொடுத்தல் என்று சொன்னால் நீங்கள் என்ன எங்கே போய் நிற்கும் என்று கேட்டால், உபாகமம் புஸ்தகம் இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் போய் இந்த ஒரு வார்த்தை கொண்டு போய் விட்டுவிடும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல தேவன் ஆலோசனை கொடுக்கிறார். தேவன் அபிஷேகத்துக்குரிய வார்த்தைகளை வைத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தில் ரத்ன சுருக்கமாய் நான் சொல்லுகிறேன். ஆனால் இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்று கேட்டால், வேதம் சொல்லுகிறது, தாயினுடைய உன் என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இது ஆவிக்குரிய தகப்பன் அல்லது ஆவிக்குரிய தாய். பிதாவாகிய தேவன் தகப்பனாகவும் ஆவிக்குரிய பதத்தில் எடுத்துக்கொள்ளுகிற ப பக்குவத்தில் நான் சொல்லுகிறேன். பரிசுத்தாவின் தாய் கோப்பாகவும் காணப்படுகிறான். இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், பத்தாவது வசனம் சொல்லுகிறது, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. இது பாருங்கள், உங்களுக்கு ஒன்று தேவனுடைய உறவு, அது அந்த இடத்துல நீங்கள் இடைவெளி எவ்வளோ வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த இடைவெளிக்குள்ளே உலக பிரகாரமான உறவுகள் உள்ளே வந்துவிடும். உலக பிரகார உறவுகள் என்றால் என்ன? இந்த பாவிகளுடைய உறவு உள்ளே வந்துவிடும். பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. ஏன்? அந்த புற ஜாதிகள் தேவனை அறியாத ஜனங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல நாம் இப்படி போய் சிக்கிக்கொள்வதற்கான காரணம் என்ன? பாருங்கள், பலதரப்பட்ட பின்னணியிலே ஒவ்வொருவரும் வளர்வார்கள். சிலர் அறுபது வயதில் ரட்சிக்கப்படுவாங்க, சிலர் ஐம்பது வயதில் ரட்சிக்கப்படுவாங்க, சிலர் முப்பது வயதில் ரட்சிக்கப்படுவாங்க, சிலர் பதினைந்து பதினாறு வயதில் ரட்சிக்கப்பட்டு விடுவாங்க. எவ்வளோ சீக்கிரம் ரட்சிக்கப்படுகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய கருத்துக்குள்ளே வந்து விடுகிறோம், வாழ்க்கை வந்து விடுகிறது. அதிக அலசடிப்படாமல் வாலிபத்தில் ரட்சிக்கப்பட்டதும் அவருடைய வாழ்க்கையெல்லாம் நல்ல ஆவிக்குரிய ரீதியில் பூமிக்குரிய ரீதியிலும் ஒரு பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடத்துல இந்த தேவனுடைய அடியார்கள் காணப்படுவாங்க. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், ஆரம்பத்திலேயே நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் செவி கொடுக்கிற ஜனங்களாய் காணப்படுகிற பொழுது கர்த்தர் நம்மை நடத்துவார். புல்லுள்ள இடங்களிலே அவர் மேய்க்கிறவராக இருக்க கர்த்தர் நாம் நம்முடைய ஆண்டவராக இரட்சகராக மட்டுமல்லாமல் நாம் இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட அந்த தேவனை மேய்ப்பராக நாம் பார்க்கிற பொழுது அவர் நம்மை தாழ்ச்சியான விடுவதில்லை. அதே சமயத்தில் புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு செல்லுகிறார். இது ஆவிக்குரிய வார்த்தைகள், ஆவிக்குரிய அபிஷேகத்துக்கு ஒப்பனையாக இந்த சங்கீதம் இருபத்தி மூணுல காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எதற்கு நான் இதை சொல்லுகிறேன் என்று கேட்டால், இந்த இடத்துல பாருங்கள், பரிசுத்தாவியினுடைய வார்த்தை எப்படி வருகிறது என்று கேட்டால், கடிந்து கொள்ளத்தக்கதான ஒரு ஆலோசனை. இந்த ப இப்ப இந்தப்படியான ஆலோசனைகள் சபைகளிலே காணப்பட வேண்டும். நீங்கள் போகிற சபை அது குளிர்ச்சியினால, அதாவது ஆவியிலே குளிர்ந்த சபையா இருக்கக்கூடாது. எப்படி ஆவியிலே அனல் கொண்டதா இருக்க முடியும் என்று கேட்டால், இதில் இருக்கிற நடைமுறை சிக்கல்களை எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைய உலக பிரகாரமான சிநேகிதம், உலக சிநேகிதம் என்ன செய்துவிடும் என்று கேட்டால், நாளை அது உறவுக்குள்ளே கொண்டு போய் விட்டுவிடும். Today's friendship will make you to get into tomorrow's relationship.
என்ன புரிகிறதா என்ன சொல்ல வரேன்னு? இன்று நட்பாக தொடங்கப்படுகிறது, நாளை உறவிலே கொண்டு போய் முடியும். அந்த உறவாய் மாறுவதற்கு முன்பு உடலுறவு ஒன்று நடந்துவிடும். என்ன எதிர்ப்பாளரோடு கூட இருக்கிற அந்த காரியங்க பாவிகள் உனக்கு நயங்காட்டுவாங்க. பாவிகளுடைய மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், தேவனை அறியாத ஜனங்க அவர்கள் நயங்காட்டுவாங்க. நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. நான் என்ன சொல்லுகிறேன், இதெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ம போவதை காட்டிலும் இந்த இடத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், அதற்கு முன்னமே நம்ம என்ன செய்யணும், நிறுத்தி கொள்ளணும். என்ன நிறுத்தி கொள்ளணும்? போதும், நம்ம இதோடு நிறுத்தி கொள்ளலாம். அதாவது என்னன்னா என்னன்னு வச்சுக்கொண்டா பிரச்சனை கிடையாது. நம்ம அதிகமாக நம்ம போய் கொண்டே இருக்கிற பொழுது அந்த இடத்துல இது எங்கே போய் முடியும் என்று கேட்டால், அவர்கள் உங்களை ரத்தம் சிந்தும் நான் எங்களோடு வா என்று அழைப்பாங்க. ரத்தம் சிந்தும் நாம் பதிவிருந்து குற்றமற்று இருக்கிறவர்களை முகாந்திரம் என்று பிடிக்கும்படி ஒளிந்திருப்போம் என்று சொல்லுவாங்க. குற்றமற்றவர்களை பிடிக்கும்படி. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இது பிசாசு வேறல்ல, இது வேறல்ல. இந்த பாவிகள் என்று சொல்லுகிற பொழுது பாவ பிரியர்கள், தேவனை அறியாதவர்கள், இதே இடத்துல தேவனை விட்டு விலகினவர்கள், மறுதளித்து போனவர்கள், இவர்களெல்லாம் ஒரே பட்டியலில் வருகிறாங்க. ஒழுங்கற்று இருக்கிற எந்த சகோதரனும் நீ இணையாதே என்று தெசலோனிக்கேயர் வாசிக்கிறோம். அதான் சொல்லுகிறேன், இந்த ஒன்றாவது நீதிமொழிகள் எங்க பார்த்தீங்கன்னா, இது பழைய ஏற்பாட்டுக்கும் நமக்கு வழிவகுக்கிறது. தியானத்தில் சொல்றேன், தியானத்திற்கென்று புதிய ஏற்பாட்டு நிருபங்களுக்கும் கொண்டு செல்லுகிறது. ஒழுங்கற்று இருக்கிற சகோதரன் சேராதே, அதுதான் இது. பாதாளம் விழுக்குந்து போல அது அவங்களுடைய காரியங்களெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இவர்கள் எதற்கு இப்படியெல்லாம் இருக்கிறாங்க? இந்த பதினாறு வசனம் வர நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, ரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. என்ன, அதே சமயத்துல வலை எவ்வகையான பட்சி ஆனாலும் சரி, அது கண்களுக்கு முன்னு வலை விரிப்பது விருதா. பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, இவர்கள் ரத்தத்திற்கே பதிவு இருக்கிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவன் ஜனமே, ரத்தம் என்று சொல்லுகிற பொழுது அது ஜீவனை குறிக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளே உங்களுடைய ஜீவன் ரத்தத்தில் அடிப்படையிலே காணப்படுகிறது. இந்த ரத்தத்தினால கழுவப்படுகிற பொழுது நாம் என்னவாய் மாறுகிறோம் என்றால், புது சிருஷ்டியாய் நான் மாற்றி அமைக்கப்படுகிறோம். அப்பொழுது நம்ம ரத்தத்திற்குள்ளே என்ன செய்கிறது என்று கேட்டால், ரத்தத்தில் இருந்து தான் அந்த குணாதிசயங்கள் எல்லாம் பரிமாற்றம் அடைகிறது. எங்கிருந்து? தகப்பனிடத்திலிருந்து, தாயிடத்திலிருந்து இந்த ரத்தம், அந்த ரத்தம் நம்முடைய உடலிலே ஓடுகிற பொழுது இந்த கோபம், இந்த உணர்ச்சிவசப்படுகிற காரியங்களிலிருந்து ஒவ்வொரு காரியமும் தகப்பனுடைய அந்த சாயல் அப்படியே இருக்கும் பிள்ளைக்கு, தாயினுடைய சாயல் அப்படியே இருக்கும் அந்த மகனுக்கோ மகளுக்கோ.
தகப்பனை போல மகன், மகனை போல தாய், மகளை போல தாய் எல்லாம் எசேக்கியேல்ல வாசிக்கிறோம். இது எல்லாம் உலக பிரகாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடும். ஆனால் ஆவிக்குரிய ரீதியிலே நாம் இயேசுவின் ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற பொழுது நாம் அந்த ரத்தத்திற்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ளுகிறது எப்படி என்று கேட்டால், நெத்தியிலே தேங்காய் எண்ணெய் சிலுவை போடுவாங்க, அல்லது இயேசுவின் ரத்தம் என்று எழுதி வைத்துக் கொள்வாங்க. இதெல்லாம் ஒரு வேற வேற மாதிரி ஒரு அடையாளங்கள். நான் சொல்றது உங்களுடைய குணாதிசயம் அப்படியே ராஜ்யத்துக்குரிய மனநிலைக்குள் ஒப்பு கொடுக்க வேண்டும். ராஜ்யத்துக்குரிய மனநிலைக்குள் நீங்கள் ஒப்பு கொடுக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்னவாய் முடியும் என்று கேட்டால், உங்கள் வாழ்க்கையில மிக பெரிய இடத்திலே உங்களுடைய சாயல் அப்படியே தேவ சாயலாய் மாறும். அதாவது குணாதிசயங்கள், கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை எப்படி கண்டு கொள்வது என்றால், கலாத்தியர் ஆறு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆவியின் கனிகளை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். எங்க நம்ம போய் அலைய வேண்டியதில்லை. பரிசுத்தாவினுடைய கனிகள், அந்த கனி அன்பு, சாந்தம், சமாதானம், நற்குணம், தயவு, நீடிய பொறுமை, சந்தோஷம், இச்சையடக்கம், விசுவாசம், இந்த ஒன்பது கனிகள் உங்கள் வாழ்க்கையில வருகிற பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய குணாதிசயத்திற்கு நீங்கள் பாத்திரமாய் மாறுகிறீங்க. இந்த குணாதிசயங்கள் அனைத்தும் கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்கள். இந்த கனிகள் செயல்பட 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 உங்கள் ரத்தம் என்னவாய் மாறும் என்றால், அது அப்படியே பரிசுத்தமாகி இயேசுவின் ரத்தத்திற்கோடு கூட அது இணைக்கப்படுகிறதாய் காணப்படுகிறது. குணாதிசயத்தின் மூலம் உங்கள் கனிகளாக அது வெளி ஆவிக்குரிய வத பிதத்தை பதத்தில் பார்க்கிற பொழுது கனிகளாய் காணப்படுகிறது. இந்த கனிகளை, இந்த ரத்தத்தை மாசுபடுத்தத்தான் பிசாசு துடிக்கிறான். நீங்க பாருங்க, இந்த ரத்தத்தை மாசுபடுத்துவது என்றால் என்ன? ரத்தம் எப்படி மாசுபடுகிறது? விசுவாசினோட ரத்தம் எப்படி மாசுபடுகிறது? விசுவாசினுடைய ரத்தம் மாசுபடுகிறதுக்கு இந்த பாவிகள் அல்லது தேவனை அறியாதவர்கள், தேவனை விட்டு பின்வாங்கி போனவர்கள், இவர்களை பிசாசு பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இது வேத பாடத்தில் சபையை எச்சரிக்கும்படியாய் நான் போதகன் என்ற முறையில், மேய்ப்பன் என்ற முறையில் உங்களுக்கு போதிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது போதகர்களுக்கும் புரோஜனமாக இருக்கும், விசுவாசிகளுக்கும் புரோஜனமாக இருக்கும். ரத்தம், இயேசு ரத்தம் எழுதி வைக்கலாம், இயேசு ரத்தத்தை ஒட்டி வைக்கலாம், ஸ்டிக்கர் சொல்கிறேன். ஆனால் நம்ம ஜீவியத்தில் இயேசு ரத்தத்தை வரவழைக்கிறவர்களாக நம்ம காணப்படணும். That's only by practice. அது வெறும் நடத்தின் மூலம்தான். நடத்தின் மூலம் மட்டும்தான் உங்களால் அந்த அந்த ரத்தத்தை நம்ம கொண்டு வர முடியும். இந்த கனிகளை பயிற்சி பண்ணுவதற்குள்ளே உங்களுக்கு பலதரப்பட்ட சோதனைகள் வரும். அதில் முக்கியமான காரியங்கள், உண்மையாய் கர்த்தருக்குள்ளே நிற்கிற மனுஷனுக்கு எழுதி வைத்து கொள்ளுங்க, அல்லது மனதிலே தீர்மானித்து வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு பெரிய உறவுகள் இருக்காது, சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு பெரிய நட்புகள் இருக்காது. எல்லாம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துக்குள்ளே வரும். ஒன்று நீங்கள் விசுவாசியாக இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா போதகனாக இருப்பீங்க. ஒன்று தலையாக இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா ப மாணவனாக இருப்பீங்க. ஒன்று போ போதகராக இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா சீடராக இருப்பீங்க.
இது ரெண்டு காரியத்துக்குள்ளே வேறு எந்த உறவும் உங்களை சுற்றிலும் ஒரு வட்டம் அமைந்துவிடும். அதனால தான் கல்யாணத்தில் தான் கைட்டி விட்டுருவாங்க சொந்தக்காரங்க. கல்யாணத்தில் கைட்டி விட்ருவாங்க, பர்த்டேயில் கைட்டி விட்டுருவாங்க, ஒரு அலுவலுக்கு நம்மளை சொல்ல மாட்டாங்க. இது ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு கனவீனப்படுத்துகிறதை போல் இருந்தது. ஆனால் போக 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 ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ராஜ்யத்துக்குள்ளே வர வர வர, ராஜ்யத்தின் சுவிசேஷத்துக்குள்ளே வர வர நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், கர்த்தர் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் என்ன தீட்டுப்பட என்னை விடவில்லை. நல்லவெல்லாம் அவன் அழைக்கலை. அழைச்சா நான் கட்டாயமாக போய் தான் ஆகணும். நம்ம ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நில்ல முடியாது. ஆனால் கர்த்தரே அந்த அழைப்பை தடுத்திருக்கிறாருன்னா, அதனால் நிறைய ஊழிய வட்டாரங்கள் கூட சொல்கிறேன், எல்லா முக்கியமான இடத்துலலாம் நம்மளை மறந்துடுவாங்க. அது நான் வருந்தின சின்ன ஆரம்ப நாட்களில் வருந்தி இருப்பேன், என்னடா இது மறந்துட்டாங்க, நம்மளை ஏன் சொல்லலை, இதெல்லாம் இருந்துச்சு. நாள் பட நாள் பட நாள் பட இந்த இயேசுவின் ரத்தம் கிரியை செய்ய கிரியை செய்ய, அந்த இயேசுவின் ரத்தத்துக்கு நம்ம ஜீவன் எப்படி கொடுக்கறது என்றால் நம்முடைய சிந்தை தான். ஒரு மனிதனை இங்கே தப்பாக சிந்திக்கிற பொழுது நம்ம மாம்ச ரத்தத்தின் மூலமாக சிந்திக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தின் மூலம் ஒரு மனுஷனை பார்க்கிற பொழுது அந்த மனுஷனை நீங்கள் தவற எடுத்துக்கொள்ள முடியாது. பூமியில ஒருவனை நீதிமான் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுள்ள போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க பொழுது நீதிமான் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிற பொழுது இந்த மனுஷனிடத்தில் நம்ம நீதி எதிர்பார்க்க எந்த விதத்தில் நியாயம் என்று நம் மனசாட்சியை நம்ம என்ன சொல்லும், ஆ எடுத்து உரைக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, இப்போ ரத்தம் எப்படி மாசுபட போகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம்.